சிவாயநம. சிவவாக்கிய சித்தர் திருத்தாள் போற்றி போற்றி. என்றும் அடியேனின் அடிபணிந்த வணக்கங்கள். சிவா சிவா, நம்ம கடந்த பதிவுல அகங்காரத்தை பற்றி நம்ம சொல்லியிருந்தோம். அகங்காரம் வந்து அதாவது அந்த கரணங்களை பற்றி முழுமையா சொல்லியிருந்தோம். இந்த பதிவிலிருந்து அடுத்த வரக்கூடிய பதிவிலிருந்து அகங்காரம் அப்படிங்கிற நிலையை வந்து பார்க்கலாம் அப்படின்னு சொல்லியிருந்தோம். ஆனால் இடைப்பட்ட காலத்திற்குள் ஒரு அற்புதமான ஒரு நாள் வந்து ஒண்ணு வந்திருக்கு. அது என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா வந்து நவராத்திரி. நேற்றிலிருந்து அதை தொடங்கி இருக்குது. இந்த நவராத்திரிக்கும் அகங்காரத்துக்கும் ஒரு அற்புதமான ஒரு பிணைப்பு ஒண்ணு இருக்கிறது. அதாவது என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, அதாவது தன்னிலிருந்து எது வெளிப்பட்டாலும் அது அகங்கார நிலை அப்படின்னு நம்ம சொல்லியிருக்கோம். அதே மாதிரி தன்னுக்குள் உள் வருவது எல்லாமே அகங்கார நிலை அப்படிங்கிறது நம்ம சொல்லியிருக்கோம். இப்ப இதன் அடிப்படையில் நம்ம பார்க்கும் பொழுது நாம் சிவத்திலிருந்து வெளிப்பட்ட நிலை சக்தி நிலை அப்படிங்கிற கடந்த பதிவுல பார்த்திருந்தோம். அது வந்து அந்த சக்தி நிலையிலிருந்து சகலமான விஷயங்கள் தோன்றியதாக நம்ம பார்த்தோம். அதன் அடிப்படையாக இந்த நவராத்திரி நாளில், இந்த இரண்டாம் நாளில் உங்களுக்கு தெரிவிக்கக்கூடிய ஒரு விஷயம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, அகங்கார நிலையில் இருக்கக்கூடிய அந்த பிரபஞ்ச சக்தி நிலையை விரிவா நம்ம பார்க்கலாம். அதாவது நவராத்திரி அப்படிங்கிறது வந்து ஒன்பது நிலைகளை கொண்டது. அது சக்தி நிலைகளை உள்ளடக்கியது. அது என்ன அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். அதாவது சிவம் அப்படிங்கிற ஒரு மூல நிலை. அந்த மூல நிலையிலிருந்து வெளிப்பட்ட நிலை வந்து சக்தி அப்படின்னு சொல்லி சொல்றோம். அந்த சக்தி அப்படிங்கிறது பாத்தீங்கன்னா அதுதான் மூல சக்தின்னு நம்ம சொல்றோம். இந்த மூல சக்தியிலிருந்து சகல விதமான சக்திகளும் தோன்றியது. அதாவது நான் பேசக்கூடியதானாலும் சரி, நீங்கள் பார்க்கக்கூடியது, கேட்கக்கூடிய விஷயங்கள், சகலமான விஷயங்கள், அதாவது ஐம்புலன்கள் உண்டாகக்கூடிய தன்மைகள் எல்லாமே அந்த சக்தி நிலையால் உண்டாகிறது. அந்த சக்தி நிலை எப்படி வந்து வெளிப்படுது அப்படி என்றால் மனம் அப்படிங்கிற நிலையிலிருந்து வெளிப்படுது. அந்த மனம் அந்த நிலையிலிருந்து பிரதிபலிக்கக்கூடிய நிலைகள் வந்து பாத்தீங்கன்னா ஒன்பது நிலைகளாக இருக்கிறது. இந்த ஒன்பது ஒன்பது நிலைகளாக இருக்கிறது. என்ன நிலை என்று சொல்லி பாத்தீங்கன்னா மூல மூல சக்தி. அந்த சக்தியை வந்து அது அதுதான் தொடக்க நிலை. அதாவது சிவத்திலிருந்து வெளிப்பட்ட சக்தி நிலை. அந்த சக்தியிலிருந்து மகா சக்தி அப்படிங்கிற நிலை வந்து தோன்றுது. இந்த மகா சக்தி நிலைக்கு அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா பராசக்தி. இந்த பராசக்திக்கு அடுத்த நிலை ஆதிசக்தி. ஆதிசக்திக்கு அடுத்த நிலை ஞான சக்தி. ஞான சக்திக்கு அடுத்த நிலை கிரியா சக்தி. அதுக்கு அடுத்து இச்சா சக்தி. அதுக்கு அடுத்து அரூப சக்தி, அரூப சக்தி, ரூப சக்தி. இப்படி ஒன்பது சக்திகள் வந்து அடங்கியிருக்கு. திருமூலர் அழகா ஒரு வாக்கியம் ஒண்ணு சொல்லுகிறார். அந்தம் பதினாலும் அதுவே பைரவி, முந்தும் நடுவும் முடிவும் முதலாக சிந்தை கமலத்து எழுகின்ற மாசக்தி, அந்தமும் ஆதியும் ஆகி நின்றாளே. சிவசிவம். அற்புதமான வந்து ஒரு தத்துவ நிலை. இந்த சக்தி நிலை வந்து திருமூலர் அழகாக விளக்கி இருக்கிறார். அதாவது பைரவி அப்படிங்கிற தந்திரத்தில் வந்து மிக அழகாக கூறுகிறார். அந்தம் பதினாலும் அதுவே பைரவி, அதாவது வைரவின்னு சொல்றாரு. இப்ப அந்த பதினாலும் ஈரேழு ஈரேழு பதினாலு லோகங்கள். ஈரேழு பதினாலு லோகம் அப்படின்னு சொல்றது என்ன அப்படின்னா, உங்களுக்கு எல்லாமே லோகங்கள், மேல் லோகம் கீழ் லோகம் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அந்த லோகங்கள் உள்ளடக்கிய அனைத்தும் வந்து சக்தி நிலை அப்படிங்கிறாங்க. அந்த லோகங்கள் அனைத்தும் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா வந்து எல்லாமே தனக்குள் உண்டான விஷயங்கள். அதாவது ஒரு பழம் சொல்ல ஒண்ணு இருக்குது, அண்டத்தில் உள்ளது இந்த பிண்டத்தில் இருக்குன்னு சொல்றாங்க. அந்த அண்டத்தில் இருக்கக்கூடிய சக்தி நிலை எல்லாமே இந்த பிண்டத்தில் இருக்கிறது. அந்த பிண்ட நிலை அப்படிங்கிறது என்னன்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா அந்த ஒன்பது, அதாவது பதினேழு நிலைகள் இருக்கக்கூடிய சக்தி நிலைகள். அந்த பதினே பதினாலு நிலை வரைக்கும் பதினாலு நிலைகள் இருக்கக்கூடிய சக்தி நிலைகள். அந்த சக்தி நிலைகள் என்ன அப்படிங்கிறது வந்து இனி வரக்கூடிய பதிவுகள் வந்து நாம் ஆழ்ந்து பார்க்கலாம். இருப்பினும் இந்த சக்தி நிலைகளை வந்து ஒவ்வொரு விஷயமும் நான் ஆழ்ந்து பார்க்கும்போது நமக்குள் உள்ள இருந்து எழக்கூடிய சக்தியை வந்து வெளிப்படையா நாம் இன்னும் வந்து தெரிந்து கொள்ளலாம். மகாசக்தி, சகலமான சக்தி நிலைகள், சகலமான சக்தி நிலைகளை வந்து உள்ளடக்கிய நிலை, அதாவது நேரடியாக மூல சக்தியிலிருந்து மூல சக்தியிலிருந்து வெளிப்பட்ட, அதாவது பிரதிபிம்பமாய் வெளிப்பட்ட நிலை வந்து மகாசக்திம்பாங்க. மகாசக்தி நிலை அப்படிங்கிறது வந்து சகலத்தை, அதாவது சிவரூபத்திலிருந்து வெளிப்பட்ட சக்தி, அதனுடைய பிரதிபிம்பமாய் இருக்கக்கூடிய மகாசக்தி. இந்த சக்தியே அனைத்திற்கும் மூல நிலையாய் உள்ளது. அதுக்கடுத்த பராசக்தி. இந்த மகாசக்தி மிக ஆற்றல் மிக்கது. அது போக இந்த அதுபோல் இந்த பராசக்தி என்பது வியாபித்திருக்கிறது சகலமான இடத்திலும், அணு முதல் அண்டம் வரை, காற்று புகா இடத்திலுமானாலும் சரி, சகல விதமான அனைத்து நிலைகளிலும் இந்த பராசக்தி, அதாவது பரநிலையில், அதாவது பரமேஸ்வரன் இருக்கக்கூடிய நிலையில் இருக்கக்கூடிய அந்த சகலமான இடத்திலும் வியாபித்திருக்கக்கூடிய சக்தி வந்து பராசக்தின்னு நம்ம சொல்ல போறோம். அதுக்கடுத்து ஆதிசக்தி. இந்த பராசக்தி, மகாசக்தி, பராசக்தி, அதுக்கான ஆதிசக்தி. இந்த ஆதிசக்தி நிலையானது என்னன்னா, சில பேர் வந்து மூல சக்தியை பத்தி சொல்றாங்க. ஆனா ஆதிசக்தி அந்த சக்தி கிடையாது. பராசக்தியிலிருந்து அடுத்த சக்தியாய் வரக்கூடியது இந்த ஆதிசக்தி. இந்த ஆதிசக்தி தான் சகலமான விதைய சகலமானதையும் தோற்றுவிக்கக்கூடிய சக்தி, மூலாதாரம் சொல்லக்கூடியது. அந்த மூலாதார சக்தி நிலை வந்து ஆதிசக்தி சொல்றோம். இந்த ஆதிசக்தியிலிருந்து தான் சகலமும் தோன்றியது. அதுக்கு அடுத்து ஞான சக்தி. எப்படி ஆதிசக்தி அப்படிங்கிறது, இது கீழ் கீழிருந்து மேல் வரும்போது உங்களுக்கு இன்னும் எளிமையா புரியும். இருந்தாலும் மேலிருந்து கீழாக வருகிறேன். அதாவது இந்த இந்த ஞான சக்தி அப்படிங்கிறது இந்த ஆதிசக்தியிலிருந்து வெளிப்படக்கூடிய ஆற்றலானது சகலமான இடத்தில் வியாபித்து அதன் மூலம், அந்த ஞானத்தின் மூலமாக சகல விதமான ரூபங்கள் எல்லாமே வெளிப்படும். சகலமான வித ரூபங்கள் அப்படிங்கிற அந்த ரூபங்களுக்கும் இந்த ஞான, அதாவது ஞான சக்தி இடைப்பட்ட சக்திகள் இன்னும் இருக்கு. அது என்னங்கிறத பார்க்கலாம். இந்த கிரியா சக்தி அப்படிங்கிறது, இந்த கிரியா சக்தி அப்படிங்கிறது இன்னும் எளிமையா சொல்ல போனா என்ன அப்படின்னா, தன்னிலிருந்து வெளிப்படக்கூடிய ஆற்றல்கள் நல்வினை தீவினை அப்படின்னு நம்ம சொல்றோம். இந்த தீவினையை வந்து அகற்றக்கூடிய சக்தி கிரியா சக்தி. தன்னிலிருந்து தீவினை அகற்றக்கூடிய சக்தி. எந்த ஒரு சக்தி நிலை உள்ளில் அடங்கி இருக்கும் போது அது வந்து ஞான சக்தியா இருக்கு இருக்குதோ அந்த ஞான சக்தி உருவாகுவதற்கு காரணம் வந்து இந்த கிரியா சக்தின்னு சொல்லுவாங்க. அதாவது தன்னில் இருக்கக்கூடிய தீவினைகளை அனைத்தையும் முழுமையாக வெளிப்படுத்துவது, அதாவது முழுமையாக வெளிக்கொண்டு வருவது, இல்லாமல் செய்வது இந்த கிரியா சக்தி. அதுக்கடுத்து இச்சா சக்தி. இச்சா சக்தி அப்படிங்கிறது என்ன அப்படிங்கிறீங்கன்னா, உள்ளில் இருக்கக்கூடிய உள்ளில் இருக்கக்கூடிய கெட்ட சக்தியை வெளியே அனுப்புறது வந்து கிரியா சக்தி. உள்ளில் இருக்கக்கூடிய நல்ல சக்தியை வந்து வெளிப்படுத்துவது இச்சா சக்தின்னு சொல்றோம். இந்த சக்தி நிலைகளுக்கு அடுத்த நிலை அடுத்த நிலை என்ன பார்த்தீங்கன்னா அரூப சக்தி நிலை. இந்த சக்தி நிலைக்கு வந்து அரூப நிலை இருக்கு. இதுக்கு வந்து ரூபங்கள் எதுவுமே கிடையாது. அதுக்கு அடுத்த நிலை அரூப சக்தி. ரூபம் இருக்கும், ரூபம் இல்லாமலும் இருக்கும். அந்த அரூப நிலைன்னு சொல்லுவாங்க இல்லையா, அரூப நிலை இருக்கக்கூடிய அந்த சக்தி நிலையில அரூப சக்தின்னு சொல்லுவாங்க. இது உதாரணத்துக்கு என்ன சொல்லலாம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஒரு நீர் எடுத்துக்கணும். நீருக்கு வந்து ரூபம் கிடையாது. ஆனா ஒரு பாத்திரத்துல எடுத்தா அது நீராக இருக்கும். ஒரு டம்ளர்ல ஒரு தண்ணி எடுத்தா அது டம்ளர் வடிவத்தில் இருக்கும். அதாவது அந்த ரூபம் இருக்கும். அது போல அக்னி நிலை. அக்னிக்கு ரூபம் கிடையாது, ஆனா அருரூப நிலையா இருக்கக்கூடிய சக்தி அரூப நிலை. அதுக்கு அடுத்த ரூப சக்தி. இந்த சக்தி நிலை என்ன அப்படிங்கிற, நம்மை போன்று இருக்கக்கூடிய சக்தி நிலைகள் இயங்கக்கூடியது. அதாவது நம்மை போன்ற சகலமான ஜீவராசி, மரமாயினும் சரி, ஒரு மலையானாலும் சரி, கல்லாயினும் சரி, எது எதெல்லாம் ரூபமாய் இருக்கிறதோ அந்த ரூபம் எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா அந்த ரூபம் எல்லாமே ரூப சக்தியா இருக்கிறது. இப்படியாக இந்த நவ சக்திகள் சேர்ந்ததுதான் இந்த பிரபஞ்சம். அதைத்தான் இந்த திருமூலர் அழகாக சொல்கிறார். அந்தம் பதினாலும் அதுவே வைரவி, முந்தும் நடுவும் முடிவும் முதலாக கொண்டு முதலாக சிந்தை கமலத்து எழுகின்ற மாசக்தி அந்தமும் ஆதியும் ஆகி நின்றாலே. மிக அழகாக சொல்கிறார். சிவாய நம. என்றும் அடியேனின் அடிபணிந்த வணக்கங்கள். சிவவாக்கிய சித்தர் திருத்தாள் போட்டு சிவாய நம. சிவ சிவா.